இப்போது இந்த UseMe அப்ளிகேஷனில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும் லாகின் பண்ணதும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சேவ் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. சேவ்ன்றது விடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா சர்வீஸுமே இதில் இருக்கும். ஸோ இதில் இந்த சர்வீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டில் இருக்குது. இது எல்லாமே வந்து அடுத்தடுத்த அப்டேட்டில் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறோம். இந்த இடத்துல ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி பாரத் கனெக்ட், அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இந்த கார்ப்பரேட் கம்பெனியில் தான் லிங்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் தான் வந்து நம்மளுக்கும் ரீசார்ஜ் எல்லாமே ஆகும். ஸோ இதில் மொபைல் நம்பர் போட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து மொபைல் நம்பர் போட்டுக்கிறோம். இல்லைன்னா இந்த இடத்துல காண்டாக்ட்லேயே எடுத்துக்கலாம். ப்ரீபெய்டுன்றதை செலக்ட் பண்ணியிருக்கேன். தென் இதில் நான் வந்து இது ஜியோ செலக்ட் பண்ணிட்டேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தமிழ்நாடு ஜியோ தான்டா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளான் வேணும் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஆனால் வந்து பிளான் வேணும் அப்படின்னா இதில் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லாட்டி இது ஆல்ரெடி பிளான் தெரியும், அதனால் டைரெக்டாக போட்டுடுறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ்ன்னு கொடுக்குறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்பர் வெரிஃபை பண்ணிக்கோங்க, ரீசார்ஜ் அமௌண்ட்டு. ப்ளஸ் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்ளை அப்படின்றத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 349 ரூபா ரீசார்ஜுக்கு 35 காயின் அப்ளை ஆகுது. ஸோ இந்த இடத்துல வந்து ப்ராசஸ் டு பே அப்படின்றத கொடுக்குறோம். ஸோ டைரெக்டாக நீங்கள் என்ன வாலெட் வச்சுருக்கீங்களோ கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எல்லாமே இதில் காட்டும். நெட் பேங்கிங் இருந்தாலுமே இதில் காட்டும். ஸோ அதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பேமெண்ட் பாஸ்வேர்டு கொடுத்தீங்க ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ஆயிரும். ஸோ நான் கூகுள் பே செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ப்ரொசீட் டு பே கொடுக்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த அமௌண்ட் வந்துருச்சு. இது உங்களுக்கு விசிபிள் ஆகாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்றதையும் அந்த இடத்துல வந்து உங்கள் கூகுள் பேவோட பாஸ்வேர்டை போடணும். ஸோ பாஸ்வேர்டு போட்டுட்டு நம்ம வந்து ஓகே கொடுக்குறோம். ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல பேமெண்ட் ஆயிடுச்சு. அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இப்போ இந்த இடத்துல வந்து பேமெண்ட் டிடெக்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரீசார்ஜும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த மெசேஜ் வந்ததுனால இங்கே ஸ்லோவாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 349 சக்ஸஸ் ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம வந்து அந்த பேமெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 34.90 காயினும் கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிப்ட்டும் நம்மளுக்கு இருக்கும். ஸோ அந்த ரெசிப்டை நான் டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ ஒரு ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த transaction receipt plus date, time, mobile number, எந்த மொபைல்லேருந்து பண்ணணும், ரெண்டாவது வந்து இமெயில் ஐடி, ஸோ அவங்க எவ்வளோ ரீசார்ஜ் பண்ணாங்க அதனோட டிரான்சாக்ஷன் ஐடி, ஸோ அதுக்குண்டான இன்வாய்ஸ் எல்லாமே ப்ராப்பராக நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எந்த ரீசார்ஜ் பண்ணாலும் எந்த பில் பேமெண்ட் பண்ணாலும் இந்த பாரத் கனெக்ட்லேருந்து இந்த ரெசிப்ட் நம்மளுக்கு வரும். இன்வாய்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி இன்வாய்ஸோடு அது வந்திருக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நான் இந்த சேனலில் உங்களுக்கு கொடுக்குறேன். சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.